Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் Group two twenty twenty ஃபைவ்ல பொருள் அறிந்து பொறுத்துக அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. இந்த கொஷின் நமக்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் பயன்படுத்தும் பாங்கு அந்த டாபிக் கீழே இருக்குது. இந்த கொஷின் ஆன்சர் ப்ளஸ் வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க அந்த டாபிக் ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருள் அறிந்து பொறுத்துக. ஓதுதல் காதில் மெல்லச் சொல்லுதல், மொழிதல் திருத்தமாகச் சொல்லுதல், விளம்புதல் பலர் அறியச் சொல்லுதல், உளறுதல் ஒன்றுக்கொன்று சொல்லுதல். இதில் நமக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். இது நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஐந்தில் கொடுத்துருப்பாங்க நமக்கு. ஓகேவா? பயன்படுத்தும் பாங்கு அந்த டாபிக் கீழே தான் இருக்குது. வாங்க வேற என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். பார்த்தல் வரவை எதிர்பார்த்தல் அல்லது இயல்பாக பார்த்தல், காணல் பெரியவரை பார்த்தல், நோக்குதல் குறிக்கோளோடு பார்த்தல், கவனித்தல் நுட்பமாக பார்த்தல், சொல்லுதல் சுருக்கமாக சொல்லுதல், பேசுதல் நெடுநேரம் உரையாடுதல், கூறுதல் கூறுபடுத்தி சொல்லுதல், சாற்றுதல் பலர் அறியச் சொல்லுதல், பண்ணுதல் திரும்ப திரும்பச் சொல்லுதல், கொஞ்சுதல் செல்லமாகச் சொல்லுதல், பிதற்றுதல் பித்தனை போலச் சொல்லுதல், உளறுதல் ஒன்றுக்கொன்று சொல்லுதல், ஓதுதல் காதில் மெல்லச் சொல்லுதல், கழறுதல் கடிந்து சொல்லுதல், செப்புதல் விடை சொல்லுதல், மொழிதல் திருத்தமாகச் சொல்லுதல், இயம்புதல் இனிமையாகச் சொல்லுதல், விளம்புதல் பலர் அறியச் சொல்லுதல், வற்புறுத்தல் அழுத்தமாகச் சொல்லுதல், அருந்துதல் மிகச்சிறிய அளவில் உட்கொள்ளுதல், அதை மருந்து அருந்துதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்ணல் பசிதீர உட்கொள்ளல், உறிஞ்சல் வாயை குவித்து கொண்டு நீரியற் பண்டங்களை இழுத்து கொள்ளுதல், குடித்தல் சிறிது சிறிதாய் பசி நீங்க உட்கொள்ளல் அல்லது கஞ்சி குடித்தல், தின்னல் சுவைக்காக ஓரளவு தின்னுதல் அல்லது முறுக்கு தின்னல், துய்த்தல் சுவைத்து மகிழ்ந்து உட்கொள்ளல், பருகல் நீரறிய சாரி நீரியற் பண்டத்தை சிறிது சிறிதாக குடிப்பது, விழுங்கல் பல்லுக்கும் நாவிற்கும் வேலையின்றி தொண்டை வழி உட்கொள்ளல், மாத்திரை விழுங்கல். சுவர் மண் அல்லது கல்லால் அமைப்பது, மதில் கோயில் அல்லது பெரிய வள மனைகளுக்கு சுற்றி போடும் உயர்வான சுவர், அறிதல் அறிவால் அறிதல், தெரிதல் பலவற்றுள் ஒன்றை தெரிந்து கண்டு கொள்ளுதல், உணர்தல் உள்ளத்தால் அறிதல், உயர்ந்துணர்தல் சாரி உய்த்துணர்தல் யூகித்து உள்ளத்தால் காணல். உடைத்தல் கல்லை உடைத்தல். ஒடித்தல் கிளையை ஒடித்தல். நறுக்குதல் துண்டு துண்டாகச் செய்தல். நொறுக்குதல் பொடியாக்குதல். அறிஞர் அறிவில் சிறந்தவர். புலவர் புலமை உடையவர். மேதை பேரறிஞர். பேச்சாளர் மேடை பேச்சில் வல்லவர். நாவலர் பெரும் பேச்சாளர். பாவலர் பாக்களை இயற்றுபவர். கவிஞர் கவி இயற்றுவதில் கருவிலே அமைந்த திரு உடையார். குற்றுதல் நெல் குற்றுதல். குத்துதல் கையால் உடம்பில் குத்துதல். கொத்துதல் கோழி கொத்தித் தின்னல். கீர்த்தி புகழ். சீர்த்தி பெரும் புகழ். ஒளி உயிருள்ள போது இருக்கும் கீர்த்தி இறந்த பின்பு ஏற்படுவது உன்னான் ஒளி நிறான். புகழ் ஓங்கு புகழ் செய்யான். இது நாலடியார்ல கொடுத்திருக்காங்க. கடவுள் முழுமுதற் செழும் பொருள் இறைவன். கடவுளர் சிறு தெய்வங்கள். தெய்வங்கள் அச்சத்தால் வணங்கப்படுபவை. தேவதைகள் கடல் தேவதை வனதேவதை போன்ற பெண் தெய்வங்கள். தேவர்கள் ஸ்வர்க்கத்திலிருந்து பின்பு மண்ணுலகத்தில் பிறந்து அதன் பின்பு முத்தியுலகை அடையக்கூடியவர்கள். விரலி மனத்தினுள் இருக்கின்ற கருத்தினை சுவையை கை கால்கள் முதலியவற்றால் தோன்றுமாறு விரல்பட நடனம் செய்பவள். அழகு அளவு உடற்கட்டு நிறம் முதலியவற்றால் கண்ணுக்கு அல்லது மனத்துக்கு இனிதாக தோன்றும் தன்மை. எழில் எழும்பி இருக்க வேண்டுவன எழும்பி இனிதாக தோன்றும் அழகு. தோற்றம் உடல் உள்ளம் உயிர் பண்பு அனுபவம் சேர்ந்து காட்சியளிக்கும் தன்மை. மேகம் முகில். கார்மேகம் கரிய நீர் கொண்ட முகில். தூவானம் காற்றினால் சிதறப்படும் மழைத் திவலை. தூறல் சிறிய துளி மழை. சாரல் தூறல். மழை பெருந்துளியாக பெய்வது. சோனாமாரி விடாமழை. சினம் கோபத்தின் பின் சிறிது பொழுது நிற்பது. சீற்றம் கோபம் அல்லது சீறுவது. செற்றம் நெடுங்காலம் இருக்கும் பகை. அழுதல் வருத்தத்தால் கண்ணீர் விடுதல். புலம்பல் தனிமையால் சிறிது வாய்விட்டு அழுதல். அரற்றுதல் வாய்விட்டு அழுதல் பலவும் சொல்லி தன் குறை கூறி அழுதல். கதறுதல் உணர்ச்சியால் வாய்விட்டு உரக்க கூறி அழுதல்.
சிந்துதல் துளி துளியாக கீழே விழுதல், தெளித்தல் சிறிது சிறிதாக சிதறச் செய்தல், சொரிதல் மேலிருந்து விழுதல், வார்த்தல் நீளமாக சொரிதல், ஊற்று விட்டு விட்டு தண்ணீர் விடுதல், கொட்டுதல் ஒரு சேர விடுதல், வழிதல் மிகுந்து வெளிவருதல், ஐயம் இதுவோ அதுவோ என சந்தேகித்தல், திரிபு ஒன்றை மற்றொன்றாக நினைத்தல், கல்வி கற்பதால் ஏற்படுவது, கேள்வி அறிஞர் கூறுதலை கேட்பதால் உண்டாவது, அறிவு கல்வியும் அனுபவமும் சேர்ந்தது, தெளிவு விளக்கமாக தெரிதல், குறி அடையாளம், குறிக்கோள் குறியாகக் கொள்வது, குறிப்பு குறிக்கப்படுவது, சந்து சிறு தெரு, தெரு சந்தை விட சிறிது அளவு அகன்றிருப்பது, வீதி நீண்ட அகன்ற தெரு, சாலை மிகவும் நீண்ட வீதி, நெடுஞ்சாலை மிக மிக நீண்ட சாலை, குழு சிறு கூட்டம், கூட்டம் பலர் முறையாக கூடியிருப்பது, கும்பல் முறையின்றி குவியல் குவியலாக கூடுவது, மிக உண்டான் மிக என்பது வினையெச்சம், மிக்க துன்பம் மிக்க என்பது பெயரெச்சம். பசும்பால் பசுமையான பால், பசுப்பால் பசுவினது பால். நம்ம ரெகுலராக பசும்பால் அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம் பசுவினுடைய பாலை குறிக்கிறதுக்கு. ஆனால் பசும்பால்னா பசுமையான பால்னு பொருள் இருக்குது. நாம் வந்து பசுப்பால் அப்படின்றது தான் டெய்லி யூஸ் பண்ணணும். அடுத்தது பாருங்க, பண்டிகை வீட்டில் கொண்டாடப்படுவது, விழா வெளியிடத்தில் அல்லது கோவில் முதலானவற்றில் கொண்டாடப்படுவது. எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆண்டு விழா, கோவில் விழா அல்லது விழா விளைந்து அஃதாவது விரும்பி செய்வது. அவர்க்கு இஃது ஒருமை, அவர்க்கு அவர்களுக்கு பன்மை அல்லது மரியாதை பன்மை. இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.